உரசிக்கொள்ளும் பொன்னுந்தி மாலை பொழுது கடந்து இரவு தொடங்கியிருக்கின்ற இந்த இனிய வேளையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகங்களில் மாவட்ட கழகங்கள் எண்பதுக்கு மேற்பட்ட மாவட்ட கழகங்கள் சீரோடும் சிறப்போடும் செம்மையோடும் செழுமையோடும் செயல்பட்டு வருகிற வேளையில் முதன்மையான மாவட்ட கழகமாக தன்னை முன்னிறுத்துகின்ற கடப்பணியில் சோர்ந்து போகாத மாவட்டமாக, சோரம் போகாத மாவட்டமாக, தடமாறாத மாவட்டமாக, தடுமாறாத மாவட்ட கழகமாக செயல்பட்டு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வெற்றி சரித்திரத்தை திருவண்ணாமலையும் கீழ் பெண்ணாத்தாரும் ரெண்டு தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூடுகிற மகத்தான மாவட்டமாக மலர இருக்கின்ற திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற, நம்முடைய இதயமெல்லாம் நிறைந்திருக்கிற மனிதநேயமிக்க தலைவர், மானுட பற்றுமிக்க தலைவர், கருணைமிக்க தலைவர், காருண்யமிக்க தலைவர், மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழாவினை கொண்டாடும் பொருட்டு வரலாற்று சிறப்பு மிகுந்த கோவில் நகரம், லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகிற சிறப்புக்குரிய நம்பிக்கை நிறைந்த நகரம் திருவண்ணாமலை நகரத்தில் இன்று எழுச்சியோடும் கோலாகலமாகவும் இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் மலர்ந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட எழுச்சி மிகுந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு கடமையாற்றக்கூடிய அரிய வாய்ப்பையும் உயர்ந்த சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி தந்திருக்கிற தலைமை கழகத்திற்கும் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழகத்திற்கும் திருவண்ணாமலை நகர் கழகத்திற்கும் கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்பாளர்களுக்கும் இங்கு திரளாக வருகை தந்திருக்கிற பொதுமக்களுக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றி எறிதலை நான் அடக்கத்துடனும் பணிவுடனும் முன்வைக்கிறேன். தெற்கிலிருந்து வீசுவது தென்றல் என்றும் வடக்கிலிருந்து வீசுவது வாடை என்றும் காற்றுக்கு பேரிட்டு அழைத்த போது தெற்கிலே இருப்பவர்களை திராவிடர்கள் என்றும் வடக்கிலே இருப்பவர்களை ஆரியர்கள் என்று மதிக்கப்பட்ட காலகட்டத்தில் திராவிட இயக்கத்தின் கொள்கையை பட்டி தொட்டிகளெல்லாம் பறைசாற்றி சென்னை தலைநகர் தொடங்கி தக்கான பீடபூமி வரைக்கும் ஏன் நாடாளுமன்றத்தின் நாலா திசைகளிலெல்லாம் எதிரொலிக்க வைத்த சின்ன காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை என்று அன்போடு அழைக்கப்பட்ட பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கையை மார்பிலும் தோளிலும் தூக்கி சுமக்கிற முதன்மையான மாவட்ட கழகம்தான் உங்களுடைய திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழகம். பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு கொடியிலே அண்ணா, கொள்கையிலே அண்ணா, கோட்பாடிலே அண்ணா, அவருடைய பேரிலே இந்த இயக்கம் என்று இந்த இயக்கத்தை தோற்றுவித்த ஈடு இணையற்ற தலைவர். ஈடு இணையற்ற தலைவர் என்று சொன்னால் நூறாண்டுகள் கழித்தும் இந்த நூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த வேளையிலும், ஏன் இன்னும் சொல்ல போனால் ஆயிரம் ஆண்டுகளானாலும், ஏன் இன்னும் சொல்ல போனால் கார் உள்ளவரை, கடல் நீர் உள்ளவரை, இந்த பூமி உள்ளவரை, வானம் உள்ளவரை என்றென்றும் நிலைத்திருக்கிற ஒரே பெயர் கொண்டிருக்கிற ஈடு இணையற்ற தலைவர், இந்த இயக்கத்தை தோற்றுவித்த இணையற்ற தலைவர், இந்த இயக்கத்தை தோற்றுவதற்கு வித்தாக நின்ற தலைவர், விதையாக நின்ற தலைவர், உரமாக இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றி நிர்மாணித்த மகத்தான தலைவர். நம்மையெல்லாம் காப்பாற்றியதோடு மாத்திரமல்லாமல் யார் இல்லை என்றாலும் இந்த இயக்கம் இருந்திருக்காதோ, யார் இல்லை என்றாலும் இந்த இயக்கத்தின் தொண்டர்களாக நாம் இருந்திருக்க மாட்டோமோ, யார் இல்லை என்றால் நாமெல்லாம் அண்ணன் தம்பி உறவுகளாக இருந்திருக்க மாட்டோமோ, அப்படிப்பட்ட ஈடு இணையற்ற தலைவர் தான் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய கொள்கையை, கோட்பாடுகளை தன்னுடைய நெஞ்சிலே மார்பிலும் தோளிலும் தூக்கி சுமக்கிற முதன்மையான மாவட்ட கழகமாக தன்னை முன்னிறுத்துகிற கிடப்பணியில் சிறந்த மாவட்ட கழகமாக பணியாற்றி வருகிற திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தார். மூன்று முறை ஆட்சியிலே இருந்தார். அசைக்க முடியாத முதலமைச்சராக திகழ்ந்தார். மகத்தான முடிசூடா மன்னனாக திகழ்ந்தார். அவரை வீழ்த்துவதற்கு இனி ஒரு பிறவி எவரும் பிறக்க முடியாது என்கிற அளவிற்கு திகழ்ந்தார். தொடர்ந்து மூன்று முறை தொடர்ந்து ஆட்சியை நல்லாட்சியை தந்துட்ட ஈடு இணையற்ற தலைவராக விளங்கினார். ஆளுகிற கட்சி மீண்டும் ஆளுகிற கட்சியாக மாற்றி காட்டுகிற உலக அரசியல் வரலாற்றில் முதன்மையான தலைவராக விளங்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு அவர் மறைந்து விட்டார். அவர் இல்லை என்றால் இந்த இயக்கம் இருக்காது. ஏனென்றால் அவரை போன்ற சக்திமிக்க தலைவர்கள் இந்த இயக்கத்திலே இல்லை. அப்படிப்பட்ட கவர்ச்சி மிக்க தலைவர்கள் இல்லை. ஆங்கிலத்திலே சொல்வார்கள் அல்லவா, கரிஸ்மா லீடர், கரிஸ்மாட்டிக் லீடர், கவர்ச்சி மிக்க தலைவர், மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவர். அப்படி ஈர்க்கக்கூடிய தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு இல்லை. ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இல்லை என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு நான் இருக்கிறேன், இந்த இயக்கத்தை தூக்கி நிறுத்துகிறேன் என்று சொல்லி புரட்சி தலைவர் எம்ஜிஆரை போலவே இந்த இயக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்த ஈடு இணையற்ற தலைவர்தான் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இந்த இயக்கம் ஐம்பது ஆண்டு காலமாகும். ஓராண்டுகள் இரண்டு ஆண்டுகள் அல்ல, அரை நூற்றாண்டு காலமாக இந்த இயக்கத்தினுடைய அரசியல் வரலாற்றை எழுதி தந்த மகத்தான தலைவி, நாடாளுமன்றத்தின் மூன்றாவது பெரிய கட்சியாக ஒரு மாநில கட்சி, தேசிய கட்சி அல்ல, தேசிய கட்சிகள் தான் முதலிடத்திலும் பிடிக்க முடியும், அது ஆளுங்கட்சி மத்தியிலே. இரண்டாவது இடத்தில் பிடிக்கிற கட்சி தான் எதிர்கட்சி மத்தியிலே. அப்படி இருக்கிற நிலையில் இருந்த நிலையில் மூன்றாவது பெரிய கட்சியாக ஒரு தேசிய கட்சியில் தான் அந்த இந்தியாவை ஆளுகிற கட்சியாக மாறும். ஆனால் ஒரு மாநில கட்சி மூன்றாவது இடத்தை பிடிக்க முடியுமா? பிடிக்க முடியும். அப்படிப்பட்ட பேரியக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி ஒரு மகத்தான சாதனையை செய்தவர் தான் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்படி ஈடு இணையற்ற தலைவி, இந்த இயக்கத்தினுடைய பெருந்தலைவி. இந்த இயக்கத்தினுடைய சின்னத்தை முடைக்கப்பட்ட போது இந்த இயக்கம் இரண்டாக பிளவுபட்ட நிலையில ஒன்றாக்கி இழந்த சின்னத்தை மீட்டு பெற்று தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் ஆடை சேனை ஆள் அம்பு கோட்டை கொத்தளத்தின் கொடிமரத்தின் மேலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடியை பட்டொலி வீசி பறக்க வைத்து தமிழகத்தின் அசைக்க முடியாத மாட்சிமை தாங்கிய முதலமைச்சராக திகழ்ந்தவர் தான் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மாவுடைய முதலமைச்சரானதற்கு பிறகு ஒரு முறை முதலமைச்சர் அல்ல, இரண்டு முறை முதலமைச்சர் அல்ல, மூன்று முறை முதலமைச்சர் அல்ல, நான்கு முறையும் அல்ல, ஏன் இன்னும் சொல்ல போனால் ஐந்து முறையும் அல்ல, ஆறு முறை அசைக்க முடியாத தமிழகத்தினுடைய மாட்சிமை தாங்கிய முதலமைச்சராக திகழ்ந்தவர் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அரை நூற்றாண்டு காலத்திற்கு இட்டுச் சென்றிருக்கிற மகத்தான ஈடு இணையற்ற தலைவியாக திகழ்ந்தவர். அப்படிப்பட்ட ஈடு இணையற்ற தலைவிதான் இந்த இயக்கத்தினுடைய பெருந்தலைவி புரட்சி தலைவி அம்மாவுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை, லட்சியத்தை என்றென்றும் தூக்கி நிறுத்தி இரண்டு தொகுதிகள் தான். இந்த இரண்டு தொகுதிகளிலும் நாம் இரட்டை இலை போல இரட்டை இலை வெற்றி பெற்று தீரும் என்கிற மகத்தான ஒரு சரித்திரத்தை ஏற்படுத்துகிற மாவட்டம் தான் உங்களுடைய திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழகம். அம்மா மறைந்து விட்டார். அம்மா இரண்டாயிரத்தி பதினாறில் ஓராண்டு காலம் ஆட்சி வழிநடத்தி கொண்டிருக்கிற வேளையிலே மறைந்து விட்டார். ஆளுங்கட்சியாக இருந்த வரலாற்றை மீண்டும் ஆளுங்கட்சியாக இருக்கிற வரலாற்றை படைத்தவர் ஒருவர் தான், அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னால் அந்த வரலாற்றை மீண்டும் நிரூபித்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். மறைந்ததற்கு பிறகு இனி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லையே, இனி ஆட்சி நிறைவேறுமா, நடக்குமா, நாள் ஒரு நாள் தாங்குமா, ஒரு மாசம் தாங்குமா என்கிற நிலை இருந்த போது ஒரு சாதாரண தொண்டர், ஒரு சாதாரண ஒரு கிளைக்கழக செயலாளராக இருந்த ஒருவர் ஒரு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர முடியும், ஏன் இன்னும் சொல்ல போனால் ஒரு கட்சிக்கே பொதுச் செயலாளராக வர முடியும் என்று நிரூபித்த இயக்கம் இந்திய துணைக்கண்டத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
நீங்கள் காஷ்மீரை பாருங்கள், ஃபரூக் அப்துல்லா இல்லை என்று சொன்னால் அவருடைய மகன் உமர் அப்துல்லா தான் என்று காஷ்மீருடைய முதலமைச்சர், Chief Minister of Kashmir, Jammu and Kashmir. அது மாத்திரமல்ல, பீகாரை பாருங்கள், லாலு பிரசாத் இல்லை என்று சொன்னால் அவர் மகன் தேஜஸ்வி தான் என்று இரண்டு நாட்களுக்கு முன்பு தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். அவரைத்தான் முன்னிலைப்படுத்துவார். அகிலேஷ் யாதவ், முலாயம் சிங்குக்கு பிறகு உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் தான் முதலமைச்சர். இங்க இருக்கிற ஆந்திராவை பாருங்கள், தெலுங்கானாவை பாருங்கள், ராமாராவுக்கு பிறகு அவருடைய மருமகன் வந்திருக்கிறார் சந்திரபாபு நாயுடு. ஏன் ராஜசேகர ரெட்டிக்கு பிறகு ஜெகன்மோகன் தான் ஆட்சி பீடத்தில் இருந்தார். இப்படி தொடர்ந்து இருக்கிற, ஏன் தமிழகத்தில் கருணாநிதிக்கு பிறகு இன்று ஒன்றும் தெரியாத பொம்மை முதலமைச்சராக ஸ்டாலின் வந்திருக்கிறார். இன்னொருவர் உதயநிதி துணை முதலமைச்சராக இருக்கிறார். இன்னொருவர் இன்பநிதி விளையாட்டு ஜல்லிக்கட்டு விளையாட்டு போட்டிக்கு போய் அவர் காலிலே சின்ன துரும்பு விழுந்து விட்டது. பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் தடவி கொடுத்து கொண்டு அதை சுத்தம் செய்து கொண்டிருக்கிற காட்சியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு அரசியல் வாரிசுகள் இல்லாமல் ஒரு தொண்டர்களில் ஒருவர், ரெண்டு கோடி தொண்டர்கள் என்று சொல்கிறோமே, தொண்டர்களில் ஒருவர், மேடையில் இருப்பவர்களும் வரலாம், கீழே அமர்ந்திருக்கிற நீங்களும் வரலாம், அவர்கள் கட்சி தலைவராகவும் வரலாம். இன்னும் சொல்ல போனால் ஆட்சி பீடத்தில் அமர்கிற ஒரு முதலமைச்சராக வர முடியும் என்று நிரூபித்த ஒரே இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மகத்தான பேரியக்கம் மட்டும்தான். அப்படிப்பட்ட இந்த பேரியக்கத்தை கட்டி நிர்மாணிக்கின்ற மகத்தான தலைவராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நேற்று அவர் முதலமைச்சர், இன்று அவர் எதிர்க்கட்சி தலைவர், நாளை மீண்டும் ஆட்சி தாங்கி முதலமைச்சராக வர இருக்கின்றவர். அப்படிப்பட்ட ஈடு இணையற்ற தலைவருடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை, லட்சியத்தை மார்பிலும் தோளிலும் தூக்கி சுமக்கிற முதன்மையான மாவட்ட கழகமாக முன்னிறுத்துகின்ற களப்பணியில் எப்போதுமே வெற்றி என்கிற செய்தியை கட்டி வருகிற மாவட்டம் தான் உங்களுடைய திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழகம். அப்படிப்பட்ட மாவட்ட கழகத்தினுடைய சார்பிலே தான் இன்று நம்முடைய ஈடு இணையற்ற தலைவர், நம்முடைய இதயமெல்லாம் நிறைந்திருக்கிற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழாவினுடைய மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் யார்? அவர் பெயரையே தாங்கியவர். இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இயக்கத்திற்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு அவருக்கு வழங்கப்பட்டு மாவட்ட கழக செயலாளராக பணியாற்றி வருகிறவர், பாய்ந்து வருகிற பந்தய புரவியாக இருக்கிறவர். எதிரி எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் காடரை பிடித்து கன்னத்தில் எறிகிற வீரத்துக்கு சொந்தக்காரராக திகழ்கிறவர். திருவண்ணாமலையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும். எப்படி தென்பெண்ணை ஆற்றில் பதினாறு கோடியிலே பாலம் கீழே விழுந்ததோ அதை போல திருவண்ணாமலையும் திமுக விழுந்தே தீரும் என்கிற உறுதிப்பாட்டை எடுத்திருக்கிறவர். அப்படிப்பட்ட உறுதிப்பாட்டை எடுத்து திருவண்ணாமலை, நான் சொல்கிறேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முதலில் வெற்றி செய்தியை திருவண்ணாமலை தர வேண்டும் என்கிற உறுதியோடு செயல்பட்டு வருகிறவர் தான் முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் என் அருமை சகோதரர் எஸ் ராமச்சந்திரன் அவர்களே. சிறப்பு வாய்ந்த இந்த வரவேற்புரையை ஆற்றி மகிழ்ந்திருக்கிற நகர்கழகத்தின் செயலாளர் ஜே எஸ் என்ற ஜே எஸ் செல்வம் அவர்களே, இந்த நிகழ்ச்சி நிரலில் பேசி அமர்ந்திருக்கிற பேச்சாளர் பாலசுந்தரம் அவர்களே, நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் அரங்கநாதன், பல்வேறுபட்ட நிர்வாகிகள், வீடு காடு வரை பிள்ளை, கடைசி வரையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று இந்த இயக்கத்திலே ரத்தமும் சதையுமாயிருக்கிற கழகத்தினுடைய உடன்பிறப்புகளே வணக்கம். மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்று வருகிறது இந்த பிறந்த நாள் பொதுக்கூட்டம். இங்கு நான் வருகை தருகிற போது லேசாக மழை விழுந்தது. இப்போது மழை நின்று விட்டது. மழை வந்து விடுமோ என்ற அச்சம் தேவையில்லை. ஏனென்றால் பேச்சு மழை ஒரு பக்கம் பொழிந்து கொண்டிருக்கிறார். மிகச் சிறப்பான கூட்டம். மிக அற்புதமாக நானா பக்கமும் கழகத்தினுடைய நிர்வாகிகளும் பொதுமக்களும் தாய்மார்களும் இங்கு வீற்றிருக்கிறீர்கள். நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவது என்பது சாதாரண விஷயமா? அவரை நினைத்தாலே நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும். தோளில் விழுந்த தோகை மயிலாய், கோளில் சிறந்த குளிர் சாய் திங்களாய், முறுக்கு உடைந்து மணக்கும் மலராய், சிறகடியில் தத்தும் செங்கால் அன்னவாய், அமுத முடிவகர் அழகின் பிம்பமாய், குமுத மலர்வழி கவரும் கருங்குழல் வாடும் எழிலாய், வசந்த பொழிலாய் திகழ்ந்தவர்தான் நம்முடைய ஈடு இணையற்ற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவருடைய அவரை நினைத்தால் நம் இதயமெல்லாம் பொங்கும், பூரிக்கும், புது வெள்ளமாக கொதிக்கும், குதிக்கும் குடிதந்தலாக ஏறும் சீரும் இடமாலையாகும், தேடும் கூடுவது தேவாரமாகும் என்பதைப் போல நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற ஈடு இணையற்ற தலைவர். அண்ணா மறைந்த போது அண்ணா மறைவுக்காக நேரடி வர்ணனை செய்தார். நேரடி வர்ணனை செய்த போது அப்துல் ரகுமான் என்கிற மகத்தான கவிக்கோ சொன்னார், அண்ணா அவர்கள் மறைந்து விட்டார், விதை போல் அவர் விழுவார், மழை போல் அவர் மேலிருந்து எழுவார், விதை போல் விழுந்து அவர் எழுந்து நிற்பார் என்று அவரை பற்றி புகழாரம் சூட்டினார். அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவின் போது நான் தான் நேரடியாக வர்ணனை செய்து கொண்டிருந்தேன். அப்போது அம்மாவின் மரணத்தின் போது ராஜாஜி ஹாலிலே அவருடைய உடல் வைக்கப்பட்டிருக்கிற இடத்திலே நேரடியாக நான் வானொலியிலும் தொலைக்காட்சியிலும் வர்ணனை செய்து கொண்டிருக்கிற போது சொன்னேன், மரணமே, காலத்தீயே, மகிழ்ச்சியின் பகையே, நாயே, மனமலம் முறிந்த நெஞ்சே, மடங்காத திமிரே, சாவே, உறவினை அறுக்கும் வாளே, உயிரினை குடிக்கும் வாயே, உருவசி தீர்க்க எங்கள் அம்மா உயிரையே குடித்து விட்டாயே என்று சொன்னார்.
கண்ணீர் விட்டு கதறி எழுத நிமிடங்கள். அதை போல ஈடு இணையற்ற தலைவர் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய உருவத்தை பட உடலை சந்தன பேழையில வைத்து உள்ளே இறக்குகிற போது வார்த்தை சித்தன் வடம்புரிஜான் சொன்னான், தமிழர்களே தமிழர்களே, இங்கே அண்ணன் ராமச்சந்திரன் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, தங்கம் போன்ற தலைவர் என்று சொல்லி, தங்கத்தை எந்த ஆபரணம் செய்தாலும் அதற்கு மதிப்பு அதிகம் என்று சொன்னார்கள் அல்லவா. அதை போல வலம்புரிஜான் சொன்னான், தமிழர்களே தமிழர்களே, தங்கம் வேண்டும் என்று சொன்னால் மண்ணை தோண்டி மண்ணை தோண்டி மண்ணை தோண்டி தங்கம் எடுப்போம். உலகத்தில் முதல் முறையாக தங்கம் போன்று இருக்கிற நம்முடைய தலைவரை மண்ணுக்குள் வைத்து புதைக்கிறோம் என்று சொல்லி அழுதார். அப்படி ஈடு இணையற்ற தலைவர். நான் கடந்த வாரம் இலங்கை சென்றிருந்தேன். ஜாஃப்னா யாழ்ப்பாணத்திற்கு பிறகு, கொழும்புக்கு பிறகு கண்டிக்கு போயிருந்தேன். அதற்கு பிறகு நுவரெல்லா மலை பிரதேசத்துக்கு சென்றுவிட்டு நான்கு நாட்களுக்கு முன்புதான் இந்தியா தமிழ்நாட்டுக்கு திரும்பினேன். அப்போது நான் கண்டிக்கு செல்கிற போது ஒரு அருமையான நிகழ்வு நடந்தது. அங்கு தோட்ட தொழிலாளர்களை பார்த்தோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர், எம்ஜிஆர் கட்சியை சார்ந்தவர், முன்னாள் அமைச்சர் வந்திருக்கிறார் என்று சொன்னார்கள். அதையெல்லாம் அவருக்கு தெரியவில்லை. எம்ஜிஆர் கட்சி என்று சொன்ன உடனே தோட்ட தொழிலாளர்கள் எல்லாம் ஓடி ஓடி வந்தார்கள். எம்ஜிஆர் கட்சியா, எங்க ஊர் தலைவர் அல்லவா அவர் என்று சொன்னார். நாங்கள் ஒரு மூட்டை நிறைய நூறு பாக்கெட், சின்ன சின்ன பாக்கெட், பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொண்டு போய் அவர்களுக்கு கொடுத்தோம். இல்லை, எங்களை தேடி நீங்கள் வந்திருக்கிறீர்கள், நாங்கள் அல்லவா தர வேண்டும் என்று சொன்னார். இல்லை, நான் உங்களை முதல் முதலாக பார்க்கிறோம், முதல் முதலாக கண்டிக்கு வருகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. எங்கள் ஈடு இணையற்ற தலைவன் மாவாடி பகுதியிலே வாழ்ந்திருக்கிறார் என்கிற நிகழ்வுக்காக நான் இந்த இடத்தை தேடி வந்தேன் என்று சொன்னபோது கண்கலங்கி அவர்கள் அத்தனை பேரையும் அந்த பிஸ்கட்டை வாங்கினார். இலங்கை நிகழ்வை அண்ணன் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, பிரபாகரன் அவர்களை பற்றி எல்லாம். அப்படி அவர்கள் அத்தனை பேரும் மகிழ்ந்து விட்டு பிஸ்கட் பாக்கெட் எல்லாம் கொடுத்து விட்டு அந்த பகுதியிலே இருக்கிற ஒரு மண்ணை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சின்ன வயதிலே வாழ்ந்துட்டு அந்த மண்ணை எடுத்து கொண்டு வந்து நம்முடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களிடத்திலே நான் வழங்கினேன். நான் கொழும்பு சென்றிருந்து கண்டிகைக்கு கண்டிக்கு போயிருந்தேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்ந்த இடத்திலிருந்து இந்த மண்ணை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லும்போது நெகிழ்ந்து போனேன். எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், எந்த ஊருக்கு சென்றாலும் எந்த நாட்டுக்கு சென்றாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னால் அவர் ஒரு மகத்தான பெருமை படைத்திருக்கிற ஒரு பெயர்தான் நம்முடைய ஈடு இணையற்ற தலைவர். அவர்தான் நம்முடைய தலைவர். அவரைத்தான் நாம்.